வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சமீபத்தில் லண்டன்ல குடியிருக்கும் பாகிஸ்தான் மக்களிடம் பேசிய உரையை பற்றி பார்க்கலாம். அதுல இந்தியாவிடம் நேரடியாக கோரிக்கை வைத்தார். காஷ்மீர் பிரச்சனை தீர்க்கணும், இல்லனா India pakistan உறவு சீராகாதுன்னு சொன்னாரு. அப்படி அவர் என்ன பேசினார் என்பதை முழு வீடியோவாக இங்கே பார்க்கலாம். India pakistan பிரிவு நடந்தது 1947இல். அதிலிருந்து காஷ்மீர் தான் இரு நாடுகளுக்கும் எப்போதுமே காய்ச்சலான பிரச்சனை. India pakistan இடையே 4 பெரிய போர்கள் நடந்தது. அதுக்கு மேல சின்ன சின்ன எல்லை மோதல்கள், பயங்கரவாத தாக்குதல்கள் இதெல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கு. ஷெபாஸ் ஷெரீப் உரை: India pakistan அண்டை நாடுகள் ஒன்னா வாழ கற்றுக்கொள்ளணும். காஷ்மீர் பிரச்சனை தீர்க்காம நம்ம உறவுகள் இயல்பாகாது. நாம் 4 போர் நடத்தினோம். பில்லியன் கணக்கில் டாலர் வீணானது. அந்த பணம் மக்களின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தி இருக்கணும். India சண்டையை விடுத்து அமைதியை நிலைநாட்டணும். இந்தியாவின் நிலை. India எப்போதுமே சொல்லிக்கொண்டே இருக்கு, முதலில் pakistan பயங்கரவாதத்தை நிறுத்தணும், அப்புறம்தான் எந்த பேச்சுவார்த்தையையும் கருதுவோம். 2019 புல்வாமா தாக்குதல் பிறகு India ஆபரேஷன் பாலகோட் செய்து pakistan மீது நேரடி விமான தாக்குதல் நடத்தியது. அதேபோல சிந்து நதி நீர் ஒப்பந்தம், வர்த்தகம் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு. India காஷ்மீர் நம்ம நாட்டின் பகுதி, அதுல மூன்றாவது நாட்டு தலையீடு கிடையாதுன்னு கிளியரா சொல்லிட்டு இருக்கு. பில்லியன் டாலர் செலவு. pakistan பிரதமர் சொல்லிய மாதிரி 4 போர், ஆயுத போட்டி, இதுல பில்லியன் கணக்கில் டாலர் வீணாச்சு. அந்த பணம் ஆக மக்களின் கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், விவசாயம் இதுல போயிருந்தா pakistan இப்போ நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கும். ஆனா இப்போ இந்த வெளிநாட்டு கடன், பண மோசடி, வேலைவாய்ப்பு குறைவு, இப்படி மோசமான நிலையில் pakistan சென்று கொண்டிருக்கிறது. சர்வதேச அரசியல். pakistan இப்போ தனியா இல்ல. சமீபத்துல சவுதி அரேபியாவோட பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்தியாவால் pakistan தாக்கப்பட்டதுன்னா சவுதி வந்து உதவுமா இந்த pakistan அதிகாரிகள் சொல்றாங்க. ஆனா India சவுதி உறவும் வலுவாக இருக்கு. அதனால உலக அரசியல் இன்னும் கச்சிதமா மாறுது. அமெரிக்கா, சீனா எல்லாரும் தங்களோட நலனுக்கே பாகிஸ்தானிடம் கூட்டு வைக்கிறார்கள். இப்போதைய சூழல். எல்லை பகுதியில தினசரி சிறிய அளவிலான துப்பாக்கிச் சண்டை நடக்குது. இந்திய ராணுவம் சீற்றம் காட்டும்போது pakistan அடக்கிக் கொள்றது. ஆனா அரசியல் மேடையில மட்டும் பேச்சுவார்த்தை வேண்டும்னு பேசுறாங்க. India நீங்க முதல்ல பயங்கரவாதம் நிறுத்துங்க, அப்புறம்தான் பேசுவோம்னு ஸ்டாண்ட் எடுத்து இருக்கு. காஷ்மீர் பிரச்சனை எளிதா தீர்க்க முடியாத மாதிரி இருக்கு. India தனது நிலைப்பாட்டில் உறுதி.
pakistan பொருளாதார நெருக்கடியில கஷ்டப்படுது. சர்வதேச அழுத்தம் வந்தால கூட India காஷ்மீர் நம்ம நாட்டின் உள் விஷயம்னு தான் சொல்லும். அதனால் pakistan எவ்வளவுதான் மேடைக்கு மேடை கெஞ்சினாலும் India பக்கம் எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. India காஷ்மீர் பிரச்சனையில் எப்போதாவது சமரசம் செய்யுமா? அல்லது pakistan ஓட பொருளாதார வீழ்ச்சியே அவர்களை அடக்குமா? உங்க கருத்தை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க.